அனைவருக்கும் இனிய வணக்கம். ஜெயமோகனோட வணங்கான்ங்கிற ஒரு சிறுகதை படித்தேன். அதை இந்த அரங்கில் உங்கள் முன்னால் பகிர்ந்துக்கிறோம்னு விரும்புகிறேன். எல்லாருக்கும் பேர் வந்து காரண பெயரா, பண்பு பெயரா, நம்மளோட குணத்தை சொல்கிற மாதிரி, நம்மளோட மூலத்தை சொல்கிற மாதிரி, எங்கேருந்து வர்றோம், இதையெல்லாம் விளக்குற மாதிரி இருக்கும். அப்படி ஒருத்தனோட பேர் தான் வணங்கான்னு. தனக்கு ஏன் இந்த பேர் வச்சாங்க, தன்னோட குலதெய்வம் பேரா அல்லது தன்னோட சுற்றத்தில் இருக்கக்கூடிய வட்டார பெயரா, எதுவும் இல்லை. தனக்கு தெரிஞ்ச இந்த பேர் யாருக்கும் வச்சதில்லை, இந்த பேரை கேள்விப்பட்டவங்களை கூட தான் சந்திச்சதில்லை அப்படின்னு சொல்லி இந்த பேருக்காக பெருமிதப்பட்டு கொள்கிற ஒரு ஆள் அந்த பேருக்கு விளக்கம் சொல்கிறான். அப்படி சொல்லும்போது அவர் அந்த பேரை சொல்லும்போது என்ன முழுசாக சொல்லும்போது என்ன சொல்லுவார்னா, என் பேர் கே வணங்கான் நாடார் அப்படின்னு சொல்லுவார். எங்கள் அப்பா பேர் வந்து கருத்தான். கருத்தான்னா கூட நாடாரு உண்டா அப்படின்னு நம்ம கேட்போம்ல, உண்டு. அப்போது இருந்த சாதி அடுக்குமுறையெல்லாம் வேற மாதிரியான ஒன்றாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கடந்த காலத்தை நினைவு கூர்ந்து சில விஷயங்களை அவர் பகிர்ந்துக்கிறார். அப்போ சொல்லும்போது பேருங்கிறது கூட நாய்க்குட்டிகளுக்கு வைக்கிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. எங்கள் அப்பா பேர் கருத்தான், அவருக்கு அடுத்து இருந்தவருக்கு உதடு கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால அவர் பேர் சுண்டன். அவரோட தங்கை வந்து கொஞ்சம் கலராக இருப்பாங்க நல்லா, அவங்க பேர் வந்து வெள்ளைக்குட்டி. பேர் கூட நாய்க்குட்டிகளுக்கு வைக்கிற மாதிரி. நாய்க்குட்டின்னா அந்த பண்ணையார் வீட்டில் இருக்கிற சாதி நாய்க்குட்டி கிடையாது, தெருநாய்க்கு இருக்கிற மாதிரி தான் பேர் இப்படி தான் இருக்கும். எங்கள் தாத்தா கூட பிறந்த பாட்டியை நான் பார்த்துருக்குறேன், குஞ்சி அவங்க பேர். நல்லா ஒடுங்கின கருப்பான ஒரு கிழவி, ஆனால் உடல் வந்து நல்லா உரம் பெற்ற ஒரு உடலாக இருக்கும். கடைசி வரைக்கும் சாகர காலம் 80 வயசு வரைக்கும் வாழை தோட்டத்தில் தடை வச்சும் தண்ணி வாரி இறைச்சும் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தவங்க. ஒரு வாழைக்குலையை கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டுட்டு நெஞ்சு வலிக்குதுன்னு ஒரு கருப்பட்டி கடையில் சாஞ்சு படுத்திருந்த அந்த அம்மா எப்படி மரணிச்சாங்கங்கிறத சொல்லும்போது ஜெயமோகன் எழுதுறாரு, ஒரு தென்றலை அனுபவிக்கிறது மாதிரி இறந்து போனாங்க. இப்போ இறந்து போன சடலத்தோட முகக்குறியை பற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனப்பதிவு இருக்கும், பகிர்தல் இருக்கும். அப்போ அந்த பாட்டியோட மரணித்த முகம் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு தென்றலை அனுபவிக்கிறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு. அப்போது இந்த வணங்கானோட தாத்தா வந்து அங்கே இருக்கிற ஒரு கரை நாயர்கிட்ட வந்துட்டு கூலி பண்ணையடிமையாக இருந்திருக்கார். கூலி கிடையாது, பணம் கிடையாது, மற்ற பொருள் கிடையாது. வருஷத்துக்கு 2 முறை அறுவடை. அப்போ கொடுக்கக்கூடிய அந்த நெல்லு தான் கூலி. அதை வாங்கி வீட்டில் சேர்த்து வச்சுக்கிட்டா 3 மாதம் ஓட்டலாம். அதை எடுத்து தொளிச்சு பொங்கி வடித்து சாப்பிட்டுக்கலாம். அதை பஞ்சகாலமான ஆடி மாதம் வரைக்கும் வைக்கிறதுக்கு பெரிய மனதைரியம் வேணும். இது போக இது தீந்துருச்சுன்னா மதியம் வந்து அந்த வேலை செய்கிற இடத்துல கொடுக்குற கஞ்சியும் அந்த மரச்சீனி புளிச்சக்கீரை குழம்பும் தான். அதுவும் மதியம் மட்டும். அந்தி பொழுதுல வீடு கிளம்பி வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கிழங்கு தான் பெரும்பாலும் காட்டுக்குள்ளே கிழங்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம்னா கீரியும் முயலும் கிடைக்கும். இதை வச்சு சாப்பிடுவாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு காட்சி அங்கே நடக்குது. இந்த வணங்கானோட தாத்தா காராம்புதர் இருக்குது. அந்த புதருக்குள்ள மறைஞ்சு பழைய புளிச்ச கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இருக்கிறார். குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த கரை நாயரோட பேரன் 15 வயசு பையன் அந்த வழியாக வர்றான். அவன் என்ன நினைச்சானோ தெரியல, இவர் கஞ்சி குடிக்கிறத பார்த்துட்டு செருப்பு காலால் வந்து மண்ணை வாரி அவர் கஞ்சியில் போட்டு குடிக்கடா அப்படின்னானான். இதை தூரத்துலேருந்து வணங்கானோட அப்பா வயலில் நாற்று சுமந்துக்கிட்டு இருக்கிறவர் பார்க்குறார். தனக்கு சார்ந்தவங்களை தன் குடும்ப உறுப்பினர்களுக்கு நேருகிற அவமானத்தை பார்க்கறது எவ்வளவு கொடுமையாக இருக்கும். அங்கே அவமானப்படுறது அவனோட அப்பா. அப்போ குடிடா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அவர் நடுங்கிறாரு. பக்கத்தில் இருக்க ஆள் வந்து கம்பை வச்சு அடிக்கிறான். இயலாமையில கோபம் வந்து மனசுக்குள்ளே பொங்குனாலும் அவனை ஒன்றும் செய்யலைங்கிற இயலாமை வந்து எவ்வளவு கொடூரமாக ஒரு மனுஷனுக்கு இருக்குங்கிறத அதை அனுபவிச்சா தெரியும். சாமி வந்த மாதிரி கஞ்சியை தூக்கி குடிச்சிட்டு திரும்ப கையை கட்டி வளைஞ்சு அந்த பையன் முன்னாடி இருந்தாராம். அந்த தலையில நாற்று இருக்குது, நாற்றுலேருந்து சேரும் தண்ணியுமா கடைஞ்சு தண்ணீர் வலியுது, அவரோட கண்ணீரும் வலியுது அப்பாவுக்கு நடக்கிற கொடுமையை பார்த்துட்டு. அப்படி ஒரு காட்சி அங்கே நிகழ்ந்தேறுது. திரும்ப மண்ணை வாரி அவர் மேலே வீசிட்டு அவன் அங்கேருந்து போகிறான். இதை பார்த்த கொடுமையை பார்த்த அந்த 8 வயசு பையன், நான் வெளியேறி போகிறேன், இந்த மாதிரியான அவமானம் நான் எதிர்கொள்ள மாட்டேங்கிறான். டேய் அப்படிலாம் சொல்லாதடா, அவங்க கொடுக்குற சாப்பாடு தாண்டா நம்ம சாப்பிட்றோம், நீயும் குடிச்சிருக்க, இந்த மாதிரி பேசாத அப்படின்னு அப்பா சொல்கிறார். அவன் அங்கேருந்து வெளியேறி போயிட்டான். நட்டாலம் வர்றான். நட்டாளத்திலிருந்து திங்கள் சந்தை, திங்கள் சந்தையிலிருந்து நாகர்கோயில், இப்படி வந்துட்டான். வாழ்றதுக்கான ஆசையோடையும் கனவோடையும் நகர்ற ஒருத்தனோட நகர்வுகள் எப்படி இருக்குங்கிறத அந்த கதாபாத்திரத்தின் வாயிலா அவர் சொல்லியிருப்பார். அங்கே வந்துட்டு பார்வதிபுரம் வர்றான். ஜெயமோகன் வந்து இப்போ இருக்கிற அந்த ஏரியா பேர் பார்வதிபுரம். பார்வதிபுரம் வந்துட்டு அங்கே கணேசன்கிற அவர் வச்சிருக்கிற இட்லி கடைக்கு வெளியில் அவர் மிச்ச மீதியை சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கிறான். அங்கே சொல்கிற வேலைகளை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கேயும் வந்து அவனுக்கு இந்த பாரபட்சம் சார்ந்த ஓரவஞ்சனைகள் வந்து நிகழ்த்தப்படுது. அங்கே பேப்பரெல்லாம் படித்து பழக்கிறான், சின்ன சின்ன கணக்குகள் போட்டு பழக்கிறான். ஒரு வாத்தியாரோட பழக்கம் மூலமாக 1ஆம் ஃபாரம் எழுதுறான். அப்புறம் மெட்ரிக் பாஸ் பண்ணுறான். அங்கே வந்துட்டு அந்த காலகட்டத்தில் சமூக நீதி அரசியலை முன்னெடுத்த ஒரு ஆளுமை வந்து அந்த டீ கடைக்கு வர்றார். அங்கே அந்த நீதிமன்றத்தில் நடந்த சில விஷயங்களை வந்து அவர் தட்டி கேட்கிறவராக இருக்கிறார். அப்போ அவரோட அறிமுகம் கிடைக்குது. அப்போ இன்னொரு ஆசிரியர் வந்து அவருக்கு சொல்றாரு, பிரிட்டிஷ் சர்க்கார் வந்துட்டு வேலைக்கு ஆள் எடுக்குது, நீ வந்து அப்ளிகேஷன் போடு அப்படின்னு சொல்லி. அவர் அப்ளிகேஷன் போடுறாரு. அங்கேருந்து வேலை கிடைக்குது. நில அளவைத்துறையில் வேலை கிடைக்குது. தென்காசியில் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. தென்காசியில் போய் வேலை பார்க்குறான். அங்கேயும் இதே மாதிரியான ஒடுக்குமுறைகளை சந்திக்கிறான். அப்போ வந்துட்டு அங்கே இருக்கிற ஜமீன் வந்துட்டு மிரட்டுறாரு, நான் வந்து நீ வந்து புத்தியுள்ள நரி, உன்ன மாதிரி எத்தனையோ புத்தியுள்ள நரியை வந்து நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இவன் சொல்கிறான், நாங்கள் வந்து சூரிய அஸ்தமனம் ஆகாத சர்க்காரோட உத்தியோகஸ்தன், நீ வந்து என்ன செய்ய முடியுமோ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அவரை அனுப்புகிறான். அப்போ திடீர்னு அங்கே ஒரு ஆளுமையை வந்து ஒரு குறிப்பிட்டார்ல, அவர் ஞாபகம் வந்து மார்ஷல் நேசமணிக்கு ஒரு கடிதம் எழுதுறார். கடிதம் எழுதும்போது உள்ள சூழலை விவரித்து கடிதம் எழுதிட்டாரு. அஞ்சாவது நாள் வந்து இவர் கடிதத்தை கலெக்டருக்கு கொண்டு போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு கான்சியஸ் இவருக்கு இருக்குது. ஆனால் வந்தது யானை படையோட வந்து ஒரு பெரும் படையே வருது. அப்போ இவருக்கான பலத்தை காண்பிக்கிறதுக்காக நேசமணி அங்கே வந்து இவருக்கான தைரியத்தை கொடுத்து இவர் ஆணையில ஏற்றி அந்த ஜமீன்தார் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறார். அப்போ ஜெயமோகன் எழுதுறாரு, அந்த யானை எழுந்தது, யானை மேலே நான் உட்கார்ந்திருந்தேன், அந்த மண்ணுக்கு மேலே நான் போனேன், அந்த கட்டிடங்களுக்கு மேலே நான் போனேன், ஒரு கட்டத்தில் அந்த ஜமீன்தாருக்கு மேலே நான் போயிட்டேன், இந்த யானையோட மத்தகத்தில் உட்கார்ந்திருந்தேன் அப்படின்னு சொல்றார். அப்போ தூய்மையான அறியாமை இருக்குதுல்ல, அது வந்து அந்த ஒரு மனுஷனை வந்து பிரபஞ்சமே கடவுளே வந்து அவரோட விதிகளை தளர்த்திக்குவாராம். இதை வந்து அவங்க அப்பாட்ட வணங்கான்னு சொல்லும்போது, போடா அப்படிலாம் கிடையாது, என் உடம்புல எப்பயுமே யானை வாசனை உண்டு, என் உடம்புல எப்பயுமே யானை வாசனை உண்டு, அதனால தான் நாய் நெறியெல்லாம் என் பக்கத்தில் வராது. ஜமீன்தார் வீட்டிலேருந்து நான் தப்பிக்கும் போது மொத்தம் 12 நாய் இருந்தது. என் மேலே யானை வாசனை அடிக்கும் போது தான் அந்த வாலை வந்து அது காலுக்குள்ளே சுருட்டிக்கிட்டு என் பக்கத்தில் வராமல் போயிடுச்சு தெரியுமா அப்படின்னு. அப்படி தர்க்க புத்தி அந்த விவாதிக்கிறது வந்து அப்பாட்ட என்ன எப்பயுமே இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த யானை மேலே கடைசியில் அவன் ஏறுறது தான், எந்த யானைக்கடியில் கட்டப்பட்டு கொத்தடிமையாக வந்து வாதை அனுபவிச்சானோ, தன்னை அழுத்துனது எதுவோ அதவே தன்னுடைய ஆளுகைக்குள்ளே கொண்டு வந்து நம்ம எழும்புறது அந்த எழுச்சி இருக்குதுல்ல, அதுதான் நம்ம அனுபவிச்ச ஒரு கொடுகாலத்துக்கான பதிலாக நம்ம சுயத்திலிருந்து நம்ம வெளிப்படுத்துறதா இருக்கும்னு நினைக்கிறேன். நேரங்காலத்தை கருதி இந்த கதையை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். என்.டி. ராஜ்குமாரோட இந்த கவிதையை சொல்லிட்டு இந்த உரைக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி, லேட்டி பொண்ணுமக்கா முன்வாசல் வழியாக போகக்கூடாது டி, ஐத்தம் பார்ப்பாங்க, நம்ம பொழப்பே புறவாசல் புறப்பட்டி, ஏமாத்திமா அடியே வந்திருக்கேன், கும்பி காந்துகு ஏதெங்கிலும் தரக்கூடாதா, கஞ்சி வெல்லமும் ஒரு துண்டு கருப்பட்டியும் கிட்டியாலே போதும், மனசு வச்சு ஏமாத்தியம்மா எச்சி சோத்துல வெள்ளம் ஊற்றி கொண்டு தட்டுவா, விரிச்ச முந்தியில தண்டினியெல்லாம் ஒழுகி விழ கிட்டிய சோத்தை அரிச்சு திம்போம், சட்டிப்பான கழுவணுமெங்கிலும் எல்லாத்துக்கும் வார வழி அதுதான், ஏமான் வீட்டுல இருந்தாரெங்கி ஏமாத்தியோ பெண்டு பிள்ளையோ சத்தமிட்டு சிரிக்கப்படாது, ஏமான தொடப்படாது. தண்ணி கொண்டு கொடுக்கணுமெங்கி கூட கொடுத்துட்டு ஓடிப்போய் சுவரு பக்கம் மறைஞ்சு நிக்கணும். அந்யோன்யமா நெருங்கி நின்னு பேசக்கூட வரப்படாது. எப்படி இந்த ஏமாத்திமாரெல்லாம் ஏமாமாரை கெட்டி எழுதோன்னு தோணும். சில சமயம் காட்டுக்கு ஆனை மேய்க்க போற ஏமான் வெளுப்புல போய் அந்தியில வரும். இதை அறிஞ்சு வச்சுக்கிட்டு தான் ஏமாத்திக ஆசையை தீர்த்து வைக்க ஆரெங்கிலும் வருவானுங்க. நம்ம பிழப்பு பிச்சை எடுத்துட்டு கண்டும் காணாம போறது. நமக்கு அறியாதுன்னு ஏமாத்தி நினப்பா. நம்மளும் உரியாடாத போய்கிட்டு நாலஞ்சு தவசம் கழிச்சு பிச்சை எடுக்க வாரப்ப ஏமாத்திய பார்த்து முகக்குறி சொல்லுறது. அம்மையிட முகத்துல ஒரு கலக்கம் தெரியுதல்லோ, மனசின்ற அகத்த ஒரு வல்லாத்து சலனம் உண்டல்லோ, ஏமான் அறியாத அம்மைக்கும் வேறொருத்தனுக்கும் ஒரு தொடர்பு உண்டல்லோ, பாவமல்லா என்னாலும் இது ஒரு பாவமானு, தோஷமில்லா என்னாலும் இது ஒரு தோஷமானு, அம்மைக்கு பகவதி துணையுண்டு, கொலவி குறி சொல்லி முடிக்க ஆருட்டையும் இதை மிண்டப்படாது என்று சொல்லி சுடுசோறும் கறியும் கொடுத்து புது துணியும் கொடுத்து அனுப்புவா ஏமாத்தி. இப்படியே ஆறும் இருவர் பசியும். நன்றி.
மிக்க நன்றி.